தாய்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு வேலை இல்லாம கிடந்துச்சு ஆனா இப்போ எல்லாமே தழகியா போனுச்சு தட நின்னுச்சு நேளாவுள தன் பக்கத்தில் ஊரு வானுச்சு வரலாறு சொன்னுச்சு ஊரு மட்டும் இருக்குதை மட்டும் காணல போன இடம் தெரியல பரவ நட்ட காடுகளை பாவிசனம் அளிக்குதே நன்றி மறந்து சிரிக்குதே ஆரறிவை அண்ண போல தண்ணீக்கும் கோட்டை போடுற வறும கோட்டை வளர்க்குற இயற்கையத்தாம் பூட்டி வச்சு பொம்மையாக பாக்குற அடிமையாக நினைக்கிற இப்படியே போனாக்கா பூச்சி இங்கே வாழுண்டா புழுவு இங்கே வாழுண்டா ಮನುಸಪ್ಪ yeah. ಮಣ್ಣಾಗಿ